வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது எழிலிராமன். சேத்துப்பட்டு பேரூராட்சியில் ரூபாய் ஐம்பது லட்சத்தில் தார் சாலை அமைக்க சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பேரூராட்சியில் ரூபாய் ஐம்பது லட்சத்தில் தார் சாலை அமைக்கும் பணியை போலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். சேத்துப்பட்டு பேரூராட்சியில் ஒன்றாவது மற்றும் இரண்டாவது வார்டுகளை உள்ளடக்கியது கண்ணனூர். இப்பகுதி மக்கள் தங்கள் அத்தியாவசிய பணிக்கு சேத்துப்பட்டிற்கு இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் போலூர் சாலை வழியாகத்தான் சென்று வருகின்றனர். கண்ணனூர் ஏரிக்கரையில் கிராம தேவதையாக விளங்கும் அருள்மிகு காளியம்மன் கோயில் உள்ளது. கோவிலுக்கு சேத்துப்பட்டு பகுதி மக்கள் ஏரிக்கரை வழியாகத்தான் செல்கின்றனர். ஏரிக்கரை குண்டும் குழியுமாக மண் சாலையாகவே இருப்பதால் மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக நடப்பதற்கு சிரமமாக இருந்து வந்தது. இதுகுறித்து இப்பகுதி மக்கள் சேத்துப்பட்டிற்கு விரைவாக சென்று வர ஏரிக்கரையை அகலப்படுத்தி தார்சாலை அமைத்து தர வேண்டும் என கடந்த முப்பது ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தனர். இதன் அடிப்படையில் போலூர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் ஐம்பது லட்சம் ஒதுக்கீடு செய்து தார் சாலையாக அமைக்க பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு சேத்துப்பட்டு அதிமுக நகர செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். சேத்துப்பட்டு ஒன்றிய செயலாளர் ஸ்ரீதர் ராகவன், பெரணமல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வீரபத்திரன், முன்னாள் மாவட்ட குழு உறுப்பினர் செந்தில்குமார், அவைத்தலைவர் ராமச்சந்திரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் பரத் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, செந்தில்குமார் ஆகியோர் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய பொருளாளர் தனசேகர், ஏசுபாதம், யோகானந்தம் பாண்டியன், சாம்சங், அல்போன்ஸ், வசந்தகுமார், ரொசாரியா, இஸ்மாயில், பிச்சுமணி, திலீப்குமார், சந்தோஷ்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள், கண்ணனூர் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.